உணர்ச்சி கவிஞர் ஐயா காசி ஆனந்தன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்கு வருகிறார் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தோழர் தமிமுன் அன்சாரி அவர்கள்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. உச்சிதனை முகர்ந்தால் திரைப்பட மறு வெளியீட்டு விழா பொதுக்கூட்டத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய முதுபெரும் இடதுசாரி போராளி ஐயா நல்லக்கண்ணு அவர்களே, மரியாதைக்குரிய ஐயா தமிழருவி மணியன் அவர்களே, நிறைவுரை ஆற்றவிருக்கக்கூடிய தமிழின போராளி அண்ணன் வைகோ அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய போராளிகளே, திரளாக இங்கே நேரம் ஒதுக்கி அமர்ந்திருக்கக்கூடிய மானமுள்ள தமிழர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக என பிரார்த்தித்தவனாக, காலத்தின் அருமை கருதி ஒரு சில கருத்துக்களை மட்டுமே கூறிவிட்டு நான் விடைபெற விரும்புகின்றேன். திரைப்படங்கள் தீ வைத்து கொளுத்தப்பட வேண்டும், குறிப்பாக இந்திய திரைப்படங்கள் என்ற கருத்திலே நான் உறுதியாக இருப்பவன். என்னுடைய இயக்கமும் என்னுடைய இயக்க தோழர்களும் கலாச்சார சீரழிவை பரப்பக்கூடிய திரைப்படங்கள் இந்த மண்ணுக்கு தேவையில்லை என்ற கருத்திலே உறுதியாக இருப்பவர்கள். எனக்கு முன்னால் பேசிய உணர்ச்சி கவிஞர் சொன்னார்கள், திரைப்படங்கள் போராளிகளை உருவாக்குகின்றன என்று சொல்லி. ஐயா, தமிழ்நாட்டிலே இந்த திரைப்படங்கள் தான் தமிழர்களை கோழைகளாக மாற்றி இருக்கின்றன. ஈழத்தமிழர்கள் கொத்து கொத்தாக செத்து மடிந்தார்கள். முல்லை பெரியாருக்காக தமிழர்கள் போராடுகிறார்கள். ஆனால் சதவிகித அடிப்படையிலே உணர்வுள்ள தமிழர்களுடைய எண்ணிக்கையை நாம் உறுதியிட்டு கூறிவிட முடியும். பாரதிதாசனை பற்றி கவலைப்படாத இந்த தமிழர்கள், உணர்ச்சி கவிஞர் காசியானந்தனுடைய வரிகளை பற்றி சிந்திக்காத இந்த தமிழர்கள், தமிழருவி மணியனையும் இன்குலாபையும் கண்டு கொள்ளாத இந்த தமிழர்கள், ஒய் this கொலைவெறி என்ற ஒரு கஞ்சா பாடலை பாடியதற்காக மகிழ்ச்சியிலே திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த கஞ்சா பாடலுக்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் போராட வேண்டிய பணிகள் இன்னும் மிச்சம் இருக்கிறது, செல்ல வேண்டிய தூரம் இன்னும் அதிகம் இருக்கிறது.
இந்த திரைப்படம் தோல்வியை தழுவிய காரணத்தினால்தான் ஒரு பொதுக்கூட்டத்தின் வாயிலாக ஒரு மறு வெளியீட்டு நிகழ்ச்சியாக நாம் இங்கே நடத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். தமிழகம் மிகவும் சீரழிந்திருக்கிறது திரைப்படங்களா. இன்று நமிதா கூட முதலமைச்சராக வர முடியும் என்ற நிலை புதிய தலைமுறையிடம் உருவாகி இருக்கிறது. பணம் சம்பாதிப்பதற்காக மட்டுமே கல்வி பயில வேண்டும் என்ற ஒரு மோசமான தத்துவம் புதிய தலைமுறை தமிழர்களை சீரழித்திருக்கிறது. அதனுடைய விளைவு இந்தி திரைப்படங்கள் வெற்றி கொடி நாட்டுகின்றன. ஈழத் தமிழர்களுடைய உணர்வுகளை உண்மையாய் சொல்லக்கூடிய உச்சிதனை முகர்ந்தால் படத்திற்கு இரண்டாவது வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடத்த வேண்டிய ஒரு இடிநிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். உடைந்த வாளாக இருந்தாலும் ஓர் வாள் கொடுங்கள் என்று வசனம் பேசியவர்கள் கூட ஒரு வாழ்த்து செய்தி இதற்கு அனுப்பவில்லை என்பதை நினைக்கின்ற பொழுது, தமிழர்களே தமிழர்களே தமிழை வைத்து பிழைப்பு நடத்தியவர்களை நீங்கள் அடையாளம் காண வேண்டிய காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். தமிழ்நாட்டின் கேவலம் என்ன தெரியுமா? தமிழர்களுடைய கேவலம் என்ன தெரியுமா? மொழிப்போர் தியாகிகளை பற்றி போபாலில் பிறந்த நடிகை குஷ்பு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். இந்த இழிநிலை இங்கு இருந்தால் எப்படி ஈழத்தமிழருடைய கனவுக்கெல்லாம் துணை நிற்க முடியும்? தமிழர்களே, உங்களுடைய சிந்தனைகள் சரியான முறையிலே வழிநடத்தப்பட வேண்டும். இந்த திரைப்படம் ஒரு கருவி. ஆயிரம் ஆயிரம் கட்டுரைகள் இணையதளங்களிலே வரலாம், பல்லாயிரக்கணக்கான புத்தகங்கள் மலரலாம். அண்ணன் வைகோ போன்ற போராளிகளுடைய உரைகள் இந்த மக்களை தீப்பிடித்து எரிய வைக்கலாம். அவை மட்டுமே போதாது, அவை மட்டுமே போதாது என்பதற்கு இன்னொரு கருவியாக இப்போது வந்திருப்பதுதான் மானமிகு இயக்குனர் புகழேந்தி தங்கராஜ் அவர்களுடைய இந்த உச்சிதனை முகர்ந்தால் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்தவர்கள் நிச்சயமாக அழாமல் இருக்க முடியாது. நானும் கண் கலங்கிறேன் அந்த போர் பிரேம் தியேட்டரிலே பார்த்த பொழுது. என்னிடம் இதை பற்றி பத்திரிகையாளர் ஒருவர் கேட்டார், குமுதம் பத்திரிகையை சேர்ந்த ஒரு நண்பர் ஏகலைவன். நான் சொன்னேன், இந்த படம் பார்த்த பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இலங்கை அகதி முகாம்களுக்கு சென்று அந்த மக்களோடு ஒரு நாள் உணவு உண்டு வாழ்ந்துவிட்டு வர வேண்டும் என்ற உணர்வை இது ஏற்படுத்தியது என்று நான் சொன்னேன். இந்த படம் வெளியானதே பெரிய வரவேற்புக்கு உள்ளானதா? ஆபாச படங்களுக்கெல்லாம் பக்கம் பக்கமாக விமர்சனங்களை எழுதி ஊக்குவிக்கக்கூடிய தமிழ் பத்திரிகைகள் இந்த திரைப்படத்தை ஒரு பொருட்டாக கண்டுகொள்ளவில்லை. விதிவிலக்குகள் இருக்கலாம், அது வேறு விஷயம். ஒவ்வொரு தமிழ் கிராமங்களிலும் இந்த படம் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். வெற்றி பெறவில்லை. காரணம், தமிழர்கள் உணர்வடைந்திருக்கிறார்கள். பொதுவாக ஏகாதிபத்திய சக்திகள் சந்தை பொருளாதார உலகத்துக்கு வந்த பிறகு மக்களுக்கு மத்தியிலே ஒரு கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தினால்தான், அவருடைய சிந்தனையை திசை திருப்பினால்தான், மழுங்கடித்தால்தான் தங்களுடைய ஏகாதிபத்திய சிந்தனைகளை சரியான முறையிலே அமல்படுத்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதற்கு இந்தியாவிலே தயாரிக்கப்படக்கூடிய திரைப்படங்கள் துணை நிற்கின்றன என்ற குற்றச்சாட்டை இந்த மேடையிலே வைக்கிறேன். திரைப்படங்கள் எப்படி இருக்க வேண்டும்?
ஈரான் நாட்டு திரைப்படங்களை போல இருக்க வேண்டும். புரட்சிகர சிந்தனையை தூண்டுவதாக இருக்க வேண்டும். சமூகத்தை பற்றி கவலைப்படக்கூடியதாக இருக்க வேண்டும். அடுத்த அடுத்த தலைமுறைக்கு அரிய பல கருத்துக்களை சொல்ல வேண்டியதாக இருக்க வேண்டும். இன்று அப்படி யாரும் இல்லை. ஈழத்தமிழர்களுக்காக உண்ணாவிரதம் நடத்திய இயக்குநர்களே, கலைத்துறை சேர்ந்த நண்பர்களே, ஏன் புகழேந்தி தங்கராஜ் அவர்களை அழைத்து நீங்கள் ஒரு பாராட்டு விழாவை நடத்தவில்லை? அண்ணன் புகழேந்தி தங்கராஜ் அவர்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு கலைமாமணி விருது அல்ல, கவுண்டமணி விருதை கூட இங்கு தரமாட்டார்கள். ஆனால் எதிர்கால வரலாறு நீங்கள் தந்த அந்த படைப்புக்காக உங்களை வாழ்த்தும் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த திரைப்படம் தமிழர்களால் ஒருவேளை புறக்கணிக்கப்படலாம், விபத்தாக இந்தியாவிலே நிராகரிக்கப்படலாம். ஆனால் இது ஆஸ்கார் அவார்டுக்கு எடுத்துச் செல்லப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நான் இங்கே வைக்கின்றேன். பல தலைவர்கள் பேசவிருக்கிறார்கள், நேரமில்லை. ஒன்றை சொல்லி நான் விடைபெற விரும்புகின்றேன். முள்ளிவாய்க்கால் முடிவல்ல என்பதை எனக்கு முன்னால் புலவர் காசியானந்தன் சொல்லிவிட்டு சென்றார். உண்மைதான். பேரழிவுகளும் இழப்புகளும் இல்லாமல் விடுதலை போராட்டங்கள் வெற்றி பெறுவதில்லை. காலத்தை தாண்டியும் விடுதலை போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஒரு சேகோராக்கு பின்னாலும் கூட தென் அமெரிக்க நாடுகளிலே இடதுசாரிக்காக மக்கள் அங்கே ஆதரவளிக்கிறார்கள் என்று சொன்னால் தத்துவங்கள் அங்கே வழிநடத்துகின்றன. ஒரு யாசர் அராபாத்துக்கு பின்னாலும் பாலஸ்தீன விடுதலை போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த தலைவர்கள் விட்டு சென்ற எச்சங்கள் இன்னும் அந்த மக்களை வழிநடத்திக் கொண்டிருக்கின்றன. ஒரு சின்ன சோகம் அங்கே நடந்திருக்கிறது. அது நிரந்தரம் அல்ல, அது ஒரு தற்காலிகம். சிங்கள ஏகாதிபத்தியம் என்று மகிழ்ச்சியிலே இருக்கலாம். கனடாவில் வாழக்கூடிய தமிழர்களே, ஆஸ்திரேலியாவில் வாழக்கூடிய தமிழர்களே, ஐரோப்பாவிலும் உலகின் பல்வேறு பல்வேறு தேசங்களிலும் தேசத்தை தாண்டிய நதிகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களே, நீங்கள் கலங்காதீர்கள். காலம் உங்களை கைவிட்டு விடாது. எந்த ஏகாதிபத்தியமும் நிலையான வெற்றியை பெற்றதில்லை. எந்த கொலைகாரர்களும் நிரந்தரமாக அதிகாரத்திலே இருந்ததில்லை. அது நரேந்திர மோடியாக இருந்தாலும் சரி, ராஜபக்சேவாக இருந்தாலும் சரி. ஏகாதிபத்திய சக்திகள் அவர்களுடைய பிராந்திய நலனுக்காக சிங்கள ஏகாதிபத்தியத்திற்கு மத்தியத்திற்கு துணை நின்று தமிழர்களுடைய விடுதலை போராட்டத்திற்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்தியாவும் பாகிஸ்தானும் எதிரிகள், ஆனால் ஈழத்தமிழர்களை அழிப்பதிலே நண்பர்கள். இந்தியாவும் சீனாவும் பகைவர்கள், ஈழத்தமிழர்களை அழிப்பதிலே அவர்கள் நண்பர்கள். தமிழர்களை நீங்கள் பதறி விடாதீர்கள், கலங்கி விடாதீர்கள். ஏகாதிபத்தியத்திற்கு தான் மட்டும்தான் சொந்தக்காரன் என்று சத்தாம்பிள்ளை தலையா தளமாய் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கா வியட்நாமிலே தோல்வியை சந்திக்கவில்லையா? ஒரு சதாம் ஹுசேனுக்கு பின்னாலும் ஈராக்கிலே ஒரு சரியான தலைவர் இல்லாத நிலையிலும் அந்த அமெரிக்காவை ஈராக்கிய மக்கள் தோல்வியடைய செய்து புறமுதுகிட்டு துரத்தவில்லையா? ஆப்கானிஸ்தானிலே அமெரிக்க படைகள் திணறிக் கொண்டிருக்கவில்லையா? செசரியாவிலே ரஷ்ய படைகள் திணறிக் கொண்டிருக்கவில்லையா? கலங்கி விடாதீர்கள், காலம் நமக்கு கை கொடுக்கும். ஈழத்தமிழர்களே, தமிழகத்திலே இருக்கக்கூடிய தமிழர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கவலைப்படக்கூடிய நிலையிலே இருக்கலாம். ஆனால் உங்களுக்காக போராடக்கூடிய தமிழர்கள் நாங்கள் சோர்ந்து விட மாட்டோம் என்று உங்களுக்காக குரல் கொடுப்போம். அத்தகைய குரல் கொடுப்பதற்கான ஒரு வலிய ஆயுதமாக உச்சிதனை முகர்ந்தால் என்ற திரைப்படத்தை கிராமம் கிராமமாக கொண்டு செல்வதற்கு நாம் பாடுபடுவோம் என்று கூறிக்கொண்டு, யாழ்ப்பாண சாலைகளும் வன்னி காடுகளும் விடுதலைக்காக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஐநா அவையிலே ஒரு கொடி இல்லை. அந்த கொடி தமிழர்களின் தலைநிமிரோடு ஒரு நாள் பறக்கும். அதற்காக இந்த தமிழ்நாடு ஒரு நாள் துணை நிற்கும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.